கோயில்ன்றதால அவங்களுக்கு தான் இருந்தால் எடுத்துப்பாங்க.
ஆ.
இது ஜீவ சமாதின்றதால அதனால எதுவும்.
இவர் பேர் வந்து
கோவிந்தசாமி, இவர் பேர் பெருமாள் சாமி.
பெருமாள் சாமி, கோவிந்தசாமி.
அந்த வம்சாவளி பேர் அப்படியே வந்துட்டே இருக்கு எங்களுக்கு.
ஆ ஆ ஆ. இது அமாவாசை பௌர்ணமியில கூட்டமா எப்படி?
அவருடைய பையன் கூட்டம்லாம் இல்லை. சிவராத்திரி, சித்ரா பௌர்ணமி, யுகாதி, ஆஹ் மார்கழி மாதம் ஒரு யுகாதி ஒன்று வரும்ல, அப்போ இவருக்கு பிறந்த நாள், அதாவது இவருடைய சமாதி ஜீவ சமாதி அந்த நாள்.
ஆ
அதே மாதிரி பங்குனி மாதம் அவருக்கு ஜீவ சமாதி.
ஆ ஆ
பங்குனி மாதம் ஆரம்பிக்கிற வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கு வருஷம் இருப்ப அன்னைக்கு அவருக்கு யுகாதி, இவருக்கு மார்கழி மாதம்.
ஆ ஆ.
அது அந்த லிங்கம் வந்து காசிலேருந்து கொண்டு வந்த லிங்கம்.
சொர்க்காய் சித்தர் இங்க வந்திருக்காருங்களா?
அதாவது அவருக்கு பார்த்தீங்களா கோவிந்தசாமி அவர் வீட்டில் வந்து சண்டை போட்டு போயிட்டார்.
ஆமா. ஆ
அவரு கிளம்பி போயிட்டாரு.
ஆ
போறப்போ எதிர்க்க அவர் வராரு சுருக்காசாமி.
ம் ம் ம்
வரும்போது அவர்கிட்ட கேட்கிறாரு, குழந்தை எங்க குழந்தை போறேன்னு. ஐயா இந்த மாதிரி வீட்டில் சண்டை போட்டேன், அவங்க வீட்டுக்கு போனாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் சண்டை போட்டு வீட்டுக்கு போ, வெளியே போ, வெளியே எங்கே போறீங்க, வாங்க உங்க அப்பா அம்மா கிட்ட நான் பேச சொல்லிட்டு கூப்பிட்டு வந்துட்டு, அப்போ ஊரில் பெரிய ஆலமரம் ஒன்று இருக்கும்.
ஆ ம்
அப்போல்லாம் ரோடு ஃபுல்லாக ஆலமரம் தானே, ஆலமரம், அரச மரம், நாக மரம் தானே. அப்புறம் அங்கே வந்துட்டு அவரு நீ வீட்டுக்கு போ, நான் அப்பா கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு அவர் அங்கே உட்காந்துட்டாரு.
ம்
உட்காந்துட்டு அவர் வந்துட்டாரு, எங்கள் தாத்தா வந்துட்டாரு. அவர் அந்த இடத்துல இருந்து அவர் அருள் வச்சுட்டு நான் என்னை பார்க்கணும்னா திருத்தணி வந்துருங்க, திருத்தணியில் அந்த வன்னியர் குளம் ஒன்று இருக்கு தெரியுங்களா, நம்ம அரக்கோணம் ஒரு திருமணம், அந்த இடத்துல வந்து அவர் குளிப்பாரு.
ஆ ஆமா. ஆ ஆ
யாரு? சுருக்கத்தை தான். என்னை வந்து பார்க்கணும்னா நீ அங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. அப்ப இவர் வந்து கோவிந்தசாமி வந்து அவங்க அப்பாவை கூப்பிட்டு பெருமாள் பெருமாள் சாமி கூப்பிட்டுட்டு போறாங்க. வாரத்துல ரெண்டு நாள் இல்லை மூணு நாள் திருத்தணி வருவார் சுருக்கசாமி.
ஆ
அந்த திருத்தணி வந்து சாமி கும்பிட்டு போறப்போ அவர் போய் அங்கே பார்த்துட்டு வருவாங்க. அப்படி வந்து தீட்சை வாங்கிட்டு வந்தது தான் கோவிந்தசாமி.
ஆ
கோவிந்தசாமி கிட்ட வந்து ஒரு உடம்பு சரியில்லை, ஒரு சின்ன ஒரு இதெல்லாம் ஒண்ணுன்னா வந்து விபூதி மந்திரிச்சு விட்டா போதும், கியூர் இடம்.
ஆ ம்
ஒரு குழந்தை இல்லை, ஒரு குழந்தை பார்த்தீங்கன்னா இங்க வந்து குழந்தை
வந்து இந்த குடியில இருக்கிறவங்க
அந்த அளவுக்கு புரியல. அந்த மாதிரி நமக்கு தெரியாது.
இந்த குடி
அந்த காலத்துல எப்படி இருப்பாங்க நமக்கு தெரியும். அந்த மாதிரி இருந்தது.
இந்த கிணறுல இருந்து இப்போ தண்ணி அடிக்கிறீங்களா?
கடை அடிக்கிற போர் அந்த கிணத்துல எல்லாரும் குளிக்கிறாங்க.
குளிக்கிறாங்களா டெய்லியா?
ஆமா குளிக்கிறாங்க. அது இல்லாம இங்க வந்து இந்த இறந்துட்டாங்க காரியம் பண்ணுவாங்கல்ல, அதனால அதை பண்ணிட்டாங்க.
ஆ
அதுதான் அதுல அந்த பிண்டத்துல இருந்த அதெல்லாம் கிடைப்பாங்க.
ஆ
அதனால அதை தண்ணி யூஸ் பண்றது இல்லை. அதுக்காக போர் போட்டுருக்கோம்.
ஆ ஆ
போர்ல வர தண்ணி தான் அபிஷேகம் பண்ணுவோம்.
இது இந்த தண்ணி பாம்புல கூட இருக்குமா? இல்ல
ஆஹ் எல்லாமே இருக்கு, எல்லா ஜீவராசி இருக்குது. எல்லா
நீங்க தேனுக்கு ஏதாவது பாக்குறீங்களா? தேனு.
தேலு பாம்பு எல்லாமே பார்த்துருக்கோம். நம்ம விவசாயம் பண்றாலே அப்படிதான் இருக்கும். நாங்க என்ன பண்ண முடியும்?
ஆனா படிக்கட்டே வந்து டைரக்டா இல்லாம சின்ன சின்னதா வச்சிருக்காங்க.
ஆ ஆ
அது என்ன கோயில் அது?
அது எங்க குலதெய்வம் முனீஸ்வரன்.
ஓ ஓ ஓ முனீஸ்வரர் அதுவும் பவர்.
ஆமா, முனீஸ்வரர் எல்லாமே யாருமே உள்ள வர முடியாது. எங்க குலதெய்வம் தான்.
குலதெய்வம் தனியா கட்டி வச்சுட்டீங்களா?
ஆமா, தனியாக கட்டிட்டு
அதுல என்னென்ன மரம் இருக்குண்ணே?
அரச மரம், எட்டி மரம் இருக்கு.
எட்டி குச்சின்னு வாங்க.
எட்டி மரம், வேப்ப மரம், அதெல்லாம் சின்ன சின்ன செடியே. அரச மரம் மட்டும் பெருசு
எட்டி மரம்ன்றது அங்கேயே இருக்கா?
அங்கே உள்ள இருக்கு.
ஆ ஆ ஆ உள்ள போலாமா? தந்திருக்கேன்.
ஆ அது ஓப்பனாக தான் இருக்கு.
சரி சரி.
இந்த நேரத்துக்கு போலாமாண்ணா?
அது போகலாம்,
ஒன்னும்
அன் டைம்ல போலாமாண்ணா?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்ல.
ஏன்னா சாமி இருக்கிற இடம் தானே,
இல்ல சில பேர் சொல்லுவாங்கல்ல, அதனால கேக்குறேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.